தூங்காதே தம்பி தூங்காதே, இப்படி வந்து நம்ம எல்லாருமே பாட்டு பாடி கிண்டல் பண்ற மாதிரி தான் பங்களாதேஷ் வீரரான taskin ahmed வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பங்களாதேஷ் cricket டீம்ல taskin ahmed பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஃபாஸ்ட் பவுலரா வந்திருக்காருங்க. நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கக்கூடியவர். ஆனா இப்பேற்பட்ட பிளேயர் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஏன் விளையாடல அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்துருந்துச்சு. ஏன்னா taskin ahmed வந்து இந்தியாவுக்கு எதிராக விளையாடலன்னொடனே எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பங்களாதேஷ் கோச்சு தான்ப்பா வேணும்னே taskin ahmedக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல, இதுல ஏதோ வந்து சதி இருக்கு, ஏன் வந்து இவரை வந்து களமிறக்கல அப்படின்னு சொல்லி எல்லாருமே கோச்சை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் taskin ahmed இருந்துட்டு, ஏப்பா யார் மேலேயும் தப்பு இல்லை, என் மேலதான் தப்பு, நான் கொஞ்சம் கண்ணசந்தேன், என்னைய விட்டுட்டு வந்து பஸ் கிளம்பி போயிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா இந்தியா கூட மேட்ச் விளையாடுற மாதிரி தான் வந்து taskin ahmed வந்து இருந்தாரு. ஆனா மேட்சுக்கு விளையாடுறதுக்கு முன்னாடி பிளேயர்ஸ் எல்லாருமே கிளம்பி பஸ்ல வந்து போவாங்க பாத்தீங்களா, அந்த சமயத்துல taskin ahmed அவர் பாட்டுக்கு ஜம்முன்னு ஹோட்டல்ல நல்ல தூக்கத்தை வந்து போட்டிருக்காருங்க. டீப் ஸ்லீப்புக்கு வந்து போயிட்டாரு, எந்திரிக்கவே இல்லை மனுஷன். இதையும் கவனிக்காம பங்களாதேஷ் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து வண்டியில வந்து கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டா வந்து taskin ahmed வந்து வந்திருக்காரு. இதனாலதான் அவர் இந்தியாவுக்கு எதிரான மேட்ச்ல வந்து விளையாடல. இப்ப இதுக்கு தான் taskin ahmed வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப தப்பு தான், நான் இந்தியாவுக்கு எதிரான மேட்ச்ல வந்து கண்டிப்பா விளையாண்டுருக்கணும், நான் வந்து கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன், அதனாலதான் வந்து பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து காரணம் வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து கேட்கும் போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. என்னய்யா இது, ஏதோ பைலேட்ரல் சீரீஸை மிஸ் பண்ண மாதிரி சொன்னீங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல போய் இந்த மாதிரியா தூங்கிட்டேன் அதனால பஸ் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றது, நீங்க சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? நீங்க நிஜமாதான் சொல்றீங்களா இல்ல விளையாடுறீங்களான்னு சொல்லி இதுக்கு வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல இனிமேலாவது பங்களாதேஷ் பிளேயரான taskin ahmed வந்து கொஞ்சமாவது கவனமா வந்து இருக்கணுங்க. என்னமோ ரொம்ப கேஷுவலா வந்து சொல்றாரு, நான் வந்து தூங்கிட்டேன், பஸ் மிஸ் ஆயிருச்சு, அதனாலதான் மேட்ச் விளையாட முடியலன்னு சொல்லி இந்த மாதிரி கேஷுவலா சொல்லி மன்னிப்பு வேற வந்து கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. பங்களாதேஷ் cricket டீமுக்கு என்னதான் வந்து ஆச்சு, ஏன் இவ்வளவு தூரம் வந்து கேஷுவலா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ரொம்பவே சர்ப்ரைசிங்கா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பங்களாதேஷ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, பெரிய பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா பங்களாதேஷ் தான் அப்செட்டை கிரியேட் பண்ணல, ஆப்கானிஸ்தான் வந்து பங்களாதேஷை வந்து வீழ்த்தி சூப்பரான அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால இனிமேலாவது பங்களாதேஷ் cricket டீம் வந்து அடுத்தடுத்த மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான டீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சே ஆகணுங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான்லாம் வந்து இந்த தடவை மாஸ் காட்டிட்டாங்க. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்ல பங்களாதேஷ் என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, பங்களாதேஷ் பிளேயர்ஸ் தான் பயங்கரமா வந்து ரூல்ஸ் பேசுவாங்க. நாங்க ரூல்ஸ் படி தானே இந்த மாதிரி பண்ணோம், ரூல்ஸ் படி தானே மேத்யூஸ் வந்து டைம் அவுட் பண்ணோம், இதெல்லாம் வந்து ரூல்ஸ்குள்ள தான் வந்து வரும்னு சொல்லி ரூல்ஸ் ராமானுஜமா எப்பயுமே Cricket ல வந்து பங்களாதேஷ் பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கிற பிளேயரா வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேட்சை இழந்தாரு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. நல்ல வேளை இவர் வந்து உண்மையை சொல்லிட்டாரு, நான் நல்லா தூங்கிட்டேன், என்னை விட்டுட்டு வந்துட்டாங்க, அதனாலதான் நான் மேட்ச்ல வந்து விளையாட முடியலன்னு சொல்லி. இது மட்டும் இவர் சொல்லாம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பங்களாதேஷ் பயிற்சியாளர் தான் எல்லாருமே இன்னும் விமர்சனம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இவர்னாலதான் வந்து அவர் மேட்ச்ல வந்து விளையாடல, இவர் தான் என்னமோ சதி பண்ணிட்டாருன்னு சொல்லி இவர் மேலே விமர்சனங்கள் வந்து வந்திருக்கும். எது எப்படியோ இவர் உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு, அதுக்காண்டே இவருக்கு வந்து நம்ம வந்து பாராட்டு வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.